மேலும் இன்னொரு வாசகர் என்ன கேட்டிருக்காருன்னு பார்க்கலாமா? புதுக்கோட்டையிலேருந்து ராணி அம்மாள் ரங்காச்சாரி ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒரே ஒரே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த செய்வினையை செய்கிறவங்கள என்ன ரூபத்தில் நமக்கு வந்து இதை பகர்த்தி கொடுப்பாங்க, அதாவது நம்ம என்ன ரூபத்தில் நமக்கு வந்து அட்டாக் பண்ண கொடுப்பாங்க அப்படின்னு, குடிக்கிற தண்ணி இல்லையா இல்லைன்னா சாப்பாட்டுலையான்னு கேட்குறாங்க. எந்த ரூபத்தில் செய்வினை ஏவலாளி மூலமாக இருந்து நம்ம உடம்பை பாதிக்குது, இல்லைன்னா இப்படி எடுத்துக்கலாம், எந்த ரூபத்தில் இருந்து செய்வினை சக்திகள், துஷ்ட சக்திகள் அவங்களுடைய கெட்டதை செய்யறதுக்கு நம்ம உடம்புக்குள்ள எப்படி வந்து நம்மளை ஆட்கொள்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு மூலமாகவும் நீர் மூலமாகவும் மட்டும்தான். உணவுலையும் நான்வெஜ் மூலமாகவும். இந்த பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க சொல்லுவாங்க, யார் வீட்லேயும் சாப்பிடாத. அதை வேற மாதிரி கூட சொல்லுவாங்க, மதியாதார் தலைவாசல் மிதியாதே அப்படின்னு. அதாவது நம்மளை எவன் மதிக்கலையோ, நம்மளை எவன் கெட்டவனோ அவன் வீட்டுக்கு பக்கம் போகாத அப்படின்னா, போனா வாங்க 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 தண்ணி குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டு தண்ணி கொடுத்துருவான். ஃபஸ்ட்டு தண்ணியில் ஒன்று க மருந்தை கலந்துட்டு இருப்பான். அதனால அந்த தண்ணி குடிக்கக்கூடாதுங்கிறதுனால தான் மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி கொஞ்சம் புத்திசாலித்தனம் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் வந்து வெளியே எங்கேயுமே சாப்பிடவே மாட்டோம், வேறு பொம்பளை ஆளுங்க ஏதாவது கொடுத்தா நாங்கள் சாப்பிட மாட்டோம், வெளியே எங்களுக்கு முன்ன பின்ன பழக்கம் இல்லாத வீட்டில் நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொல்லுவாங்க. இதுக்கு ரீசன் கூட இதுதான். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சாப்பாட்டு மூலமாக தான் இந்த துர்சக்தி செய்கிறவன் மருந்தை கொடுத்துறது. இதை விட பெரிய கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த துஷ்ட சக்திக்கு அந்த விஷயத்தை செஞ்சு கொடுக்குற அந்த ஏவலாளி நம்மளுடைய தலைமுடி, நம்மளுடைய பாத மண், இது எல்லாத்தையுமே ஒரு மூட்டையோ இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு முடிச்சோ, ஒரு முடியிலேயே முடியிலேயே ஒரு முடிச்சு போட்டு நம்ம தலைமாட்டுக்கு கீழே நம்ம கட்டிலில் படுக்கிறோன்னு வைங்களேன், கட்டிலோட சந்து பாகத்தில் சொருவிட்டு போயிருப்பாங்க நமக்கு பிடிக்காதவங்க. அதில் தான் அந்த ஆத்மாக்கள் வந்து அந்த துஷ்ட சக்திகள் வந்து நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து ஹிப்னாட்டிசம் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓ மாடியிலேருந்து கீழே விழு, குதி, எந்திரி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா வந்து நீ போ, உன்னோட வியாபாரத்தை பண்ணாத, உன்னோட வியாபாரம்லாம் உனக்கு முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லும். இந்த மாதிரி வந்து இந்த கெட்ட சக்திகள் வந்து நம்மளை வந்து ஆக்கிரமிச்சு பண்ணுறதுக்கு அதிகமான முறையில் நம்மளுக்கு வந்து அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு நம்மளை மாற்றுறதுக்கு உணவு பழக்க வழக்கங்களும், அதே மாதிரி நீர் வகைகளும், அதுக்கு அடுத்ததாக முடி, காலடி மண், இந்த நாலு விதமாக தான் இந்த கெட்ட சக்தி நம்மளுடைய எதிராளிகிட்ட இருந்து அவனுடைய ஏவலாளியாக நம்மக்கிட்ட வந்து சேரக்கூடிய வாய்ப்பு. உணவு பழக்க வழக்கங்களும் அதே மாதிரி நீர் வகைகளும், அதுக்கு அடுத்ததா முடி, காலடி. ஸோ அந்த மஞ்சளும் பழைய காலத்து நம்ம பூமி பச்சரிசியும் அந்த எந்த கெட்ட சக்தியும் உள்ள வர்றதுக்கு விடாது. ரொம்ப சாஃப்ட் நேச்சராக இருக்கிற கேரக்டர் கூட திடீர் திடீர்னு கோவப்படும். நீங்கள் சுடுகாட்டு பாதைகள், அமாவாசை இரவுகள், அப்புறம் வந்து முச்சந்திகள், இதுலெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இந்த பர்சனல் வீக்னஸஸ் தான் இந்த செய்வினைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து கணக்கு கூட்டப்படுது. இறந்து போற ஆத்மா வந்து எப்படி வந்து மேலே போகலைன்னா எங்க இருக்கும் அந்த ஆத்மா? Coming soon.